உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
அதிமுகவை வந்து பிஜேபி கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுங்கிறது பிஜேபியோட அஜெண்டா. அது எப்படியும் அவங்கள கொண்டு வந்தால் தான் ஓரளவுனாச்சும் இன்னைக்கு இவங்க சிறுபான்மையினருக்கு எதிராக பண்ணியிருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணும். ஏன்னா இல்லைன்னா பழைய தேர்தல் மாதிரி நோட்டோட போட்டி போடுற மாதிரி போயிடும் பிஜேபி நிலைமை. அப்படி இருக்கிறதுனால இவங்க அதிமுக உள்ளே கொண்டு வர்றதுக்கு நீங்கள் என்னென்ன டிமாண்ட்ஸ் வைக்கிறீங்களோ அத்தனையும் நாங்கள் பண்ணித்தரோம், நீங்கள் எங்களோட வரணும். அதிமுக என்ன டிமாண்ட் வைப்பாங்க? dmk டிஸ்டர்ப் பண்ணுங்கிற டிமாண்ட் வைப்பாங்க. அதை தான் இப்போ அவங்களோட ஒரு அஜெண்டாவை எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
திமுக வர்சஸ் தவெக தான். திமுக எதிரி கட்சினா அது தமிழக வெற்றி கழகம் தான் சொல்றாரு. அதனாலதான் நான் திமுகவை எதிர்க்கிறேன்.
ஏங்க இது மாதிரி எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சு? நீங்கள் எங்களை விட உங்களுக்கு நினைவாற்றல் கூடுதலாக இருக்கும். ஏன்னா பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதையே இப்போ சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிற நீங்கள் எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க? இப்போ சரி, யாரை பார்த்து எதிரின்னு சொல்ல, படுத்து தூங்கிட்டு இருக்கிறவனை பார்த்து யாருமே எதிரின்னு சொல்ல மாட்டாங்கல்ல. களத்தில் நிற்கிறவங்கள தானே சொல்ல முடியும், புதுசாக வர்றவங்க.
இல்லை சார், நீங்க சொல்றீங்களா சார்? அப்புறம் ஏன் சார் இப்போ திமுக ஏன் விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க? அமைச்சர் டிவிகேக்கு ஒரு அப்ரிவேஷன் சொல்றாரு, சில நடிகைகள் பேரெல்லாம் குறிப்பிட்டு சொல்றாரு. ஸோ திமுக டிக்னிட்டி வாய்ந்த கட்சின்றீங்க, முதல்வர் இந்த அளவுக்கு முன்னெடுப்பு, ஆளுநர் வழக்கு போட்டு இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு தீர்ப்பெல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பெல்லாம் வாங்கியிருக்கீங்க. ஆனால் இன்னைக்கும் போயிட்டு இந்த மாதிரி பொது வெளியில திமுக மேல விற்கக்கூடிய சீரியஸான குற்றச்சாட்டே இதுதான். மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து சிலர் வந்து பொது வெளியில இந்த மாதிரி விமர்சிக்கிறாங்க, அமைச்சர் பொறுப்புல இருந்து இந்த மாதிரி விமர்சிக்கலாமா? இது கட்சிக்கு கெட்ட பேர் தான். ஏன் முதல்வரே சொல்லிட்டாரு, எனக்கு வந்து காலைல எந்திரிச்சாலே என் நிர்வாகிகளை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, யார் எந்த பக்கம் எதுவும் கான்ட்ரவர்சியா பேசி எனக்கு என்ன ஆட்சிக்கு என்ன கெட்ட பேர் படுத்துவானோ பயமா இருக்குன்னு சொல்லி தான் அவரே சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ச்சியா வந்து பொது வெளியில இந்த மாதிரி பேசுறது வந்து கண்டிப்பா திமுக ஒரு பின்னடைவு ஏற்படுத்துற சூழலை தானே கொண்டு போய் விடுது.
இல்லை, ஒரு ஒரு சில இது வந்து அவங்க வந்து எந்த சூழலில் எப்படி பேசுனாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் திருவாரூர் மாவட்ட திமுக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் poondi kalaivanan இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. முதலமைச்சர், திமுக தலைவர் நிறைய உத்தரவுகள்லாம் பிறப்பிச்சிருக்கிறதா சொல்றாங்க. தேர்தல் சமயம் அமைச்சர்கள்லாம் மீட்டு வந்து தொகுதியிலே தங்கியிருக்கணும். அதே போல மாவட்ட செயலாளர்கள் யார் திமுக தலைமை யாரை வந்து வேட்பாளர்களாக நியமிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வெற்றி பெறத்துக்கான வேலைகள்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய உத்தரவுகள் போட்டிருக்கதா சொல்றாங்க. வேற என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கலந்து ஆலோசிச்சாங்க சார்? எந்த அளவுக்கு இம்பார்ட்டனா இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை பாக்குறீங்க?
புதிய மாவட்ட செயலாளர்களாக பொறுப்பில் உள்ளவங்க பொறுப்பு ஏற்றுட்டவங்கள்ட்ட எல்லாம் அவங்களோட மாவட்டத்தில் என்னென்ன தேவைகள் இருக்குது, எப்படி எப்படி எது என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது மக்கள்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கேட்டாங்க. அடுத்தது பொதுவாக வந்து அவங்க தேர்தல்ங்கிறத எப்படி நம்ம சந்திக்கிற போகிறோம் என்னங்கிறத அதை பற்றி ஆலோசனைகள்ங்கிற மாதிரி இருந்தா, இது எல்லாத்த விட வந்து அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க பேசி நாங்கள் என்னென்ன எங்களோட எதிர்பார்ப்புகள், நாங்கள் என்னென்ன கேட்கலாம், எங்களோட சந்தேகங்கள், எங்களோட எதிர்பார்ப்புகள் அத்தனைக்கும் வந்து அவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க பேசிட்ட வாசி எங்கள்கிட்ட வேறு ஒன்றும் பெருசாக நாங்கள் சப்ஜெக்ட் எதிர்பார்க்கறதுக்கான இது இல்லாமல் போயிடுச்சு. எல்லாத்தையுமே அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்படி இப்படி தாங்க நாங்கள் கேட்கணும்னு நினச்சதெல்லாம் அவங்க நாங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க.
சார், நான் பொதுவாக கேட்குறேன், தொடர்ச்சியாக எதிர்கட்சிகளை வந்து இப்போ வைக்கிற திமுக மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த அமைச்சரவை மாற்றம் வந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் தான் நடந்திருக்கு. இது திமுக தலைவரோ இல்லை முதலமைச்சரோ எடுக்கல. அதை தாண்டி இப்போ திமுக முக்கியமான அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு
இல்லை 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 நீதிமன்ற உத்தரவு நீதிமன்ற உத்தரவு என்ன எனக்கு புரியல.
சரி, இப்போ இப்போ அமைச்சர் senthil balaji வந்து கேட்டது வந்து ஹைகோர்ட் கேட்டதுன்னா உங்களுக்கு ஜாமீன் வேணுமா இல்லை வந்து அமைச்சர் பதவி இல்லைங்களான்னு சொல்லி ஒரு கேள்வி முன் வச்சாங்க.
நீதிமன்றத்தில் என்ன
அதனை தொடர்ந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு.
அவங்க முன் வச்ச கேள்வியே வந்து உங்களுக்கு நீங்கள் ஜாமீனில் இருக்கீங்களா இல்லை அமைச்சராக இருக்கீங்களா, தொடர விருப்பப்படுறீங்களாங்கிறத கேட்டாங்க. அதை கூட அவங்க வந்து என்னன்னா முடிவெடுத்து நீங்கள் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. ஏன்னா அதை அந்த முடிவெடுக்கிற இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அமைச்சரும் முதலமைச்சரும் தாங்கிற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. அதனால் இதில் வந்து எப்படி நீதிமன்றத்தோட கட்டாயம்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா
சார், அதே போல வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் அவர் வந்து தொடர்ச்சியா சர்ச்சையா பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதுவும் எதிர்கட்சிகளை தான் வந்து துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கினதுக்கு அப்புறம் எதிர்கட்சியில வந்து அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கணும் விடுவிக்கணும்னு கேட்டுட்டே வந்தாங்க.
ஆமாம்,
இந்நிலையில அவரு ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஸோ எதிர்கட்சிகளை இதை தானே போர்ட்ரேட் பண்றாங்க, இந்த மாதிரி பேசுனதுனால தான் இப்போ திமுக அமைச்சர்கள் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து முன் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு வழக்கு வந்து கீழமை நீதிமன்றங்கள் விடுத்து இருக்கு. அதை மீண்டும் ஹைகோர்ட் வந்து சூமோட்டாவா வந்து வழக்கை ஏன் ரத்து பண்ணின்னு சொல்லிட்டு அதை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து திமுகவுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படுத்துன்னு சொல்லி சொல்றாங்களா சார்?
அதிமுகவை வந்து பிஜேபி கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுங்கிறது பிஜேபியோட அஜெண்டா. அது எப்படியும் அவங்கள கொண்டு வந்தால் தான் ஓரளவுனாச்சும் இன்னைக்கு இவங்க சிறுபான்மையினருக்கு எதிராக பண்ணியிருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணும். ஏன்னா இல்லைன்னா பழைய தேர்தல் மாதிரி நோட்டோட போட்டி போடுற மாதிரி போயிடும் பிஜேபி நிலைமை. அப்படி இருக்கிறதுனால இவங்க அதிமுக உள்ளே கொண்டு வர்றதுக்கு நீங்கள் என்னென்ன டிமாண்ட்ஸ் வைக்கிறீங்களோ அத்தனையும் நாங்கள் பண்ணித்தரோம், நீங்கள் எங்களோட வரணும் அப்படின்னு சொன்னேன். அதிமுக என்ன டிமாண்ட் வைப்பாங்க? dmk டிஸ்டர்ப் பண்ணுங்கிற டிமாண்ட் வைப்பாங்க. அதை தான் இப்போ அவங்களோட ஒரு அஜெண்டாவை எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர,
பட் திமுக ஒரு நெருக்கடி தான் சார் கண்டிப்பாக ஏற்படுத்து. ஏன்னா ஒரு புறம் வந்து நீதிமன்றங்கள், இன்னொரு புறம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், தொடர்ச்சியாக அடுத்தடுத்து ரெய்டுகள் போயிட்டு இருக்கு அமைச்சர்கள் வீடுகளில். ஸோ இதை வந்து என்ன சொல்றது, திமுகவை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை கவனிப்பாங்களா இல்லை இந்த மாதிரியான வழக்குகளையும் இந்த மாதிரியான இது பிரச்சனைகளையும் எதிர்கொள்வாங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சுணக்கம் ஏற்படும் தானே சொல்றாங்க.
அதாவது முத்தமிழறிஞர் எங் எங்கள் மண்ணின் மைந்தர் தலைவர் கலைஞர் அவர்கள் காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் அவங்க இருக்கிறப்ப எல்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்ப நிலையில் ஒரு நிலச்சுவான்தாராக இருக்கிறவங்கள்ட்ட வந்து அவங்கள்ட்ட இருக்கிற குடிமக்கள் வந்து வேலைக்கு வரலன்னா அவங்க வீட்டை பிரித்து எறிஞ்சிடுவோம், நீ இங்கே குடியிருக்கிறதுக்கு உனக்கு இடம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அந்த இடம் வந்து அந்த நிலச்சுவார்ந்தாருக்கு சொந்தமான இடமா இருந்துச்சு. அப்ப நீ வீட்டை பிரித்து எரிஞ்சிருவோம் அப்படின்னு ஒரு த்ரெட்டன் பண்ணி அவங்கள வேலைக்கு கூப்பிடுவாங்க. அதை அவங்கள்ட்டேருந்து நிலச்சுவார்ந்தார்கள்ட்டேருந்து அந்த குடிமக்களை விடுவிக்கிறதுக்காக தான் குடியிருக்கிறவங்களுக்கு வந்து வீட்டுமனை பட்டாங்கிறத முத முத வழங்கி இந்த இடம் உனக்கு தான் சொந்தம், உன் கூட்ட கொட்டாவை யாரும் பிரித்து எறிய முடியாது அப்படின்னு பண்ணது தலைவர் கலைஞர். அவர் எங்களுக்கு வகுத்து தந்த பாதைகள் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இவங்க வந்து இந்த மாதிரி இந்த வழக்கு அந்த வழக்கு அப்படின்னு எங்களை மிரட்டி பணிய வைக்கணும்னாக்கா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு அதற்கான தீர்வு என்னங்கிறது கழகத் தலைவர் தளபதி அவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும். அதனால் இதை வச்சு இவங்க இது பண்ண முடியாது. இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து அந்த நிலச்சுவார்ந்தார்கள் இருந்த நிலைமையில இன்னைக்கு ஒன்றிய பாஜகவும் அவங்களுக்கு துணையாக இன்னைக்கு அதிமுகவும் போய் நிற்கிறாங்க. அவ்வளவுதான். அவங்கள்ட்டேருந்து எப்படி கட்சியை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தலைவர் தளபதி அவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும்.
அதே போல் புதிதாக கட்சி ஆரம்பித்து வந்திருக்கக்கூடிய நடிகர், அதே போல் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் vijay. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துவார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். நான் அவருக்கு வந்து ஒரு இளைஞர்கள் கூட்டம், அதை தாண்டி மொழி சிறுபான்மையினர், சிறுபான்மையின மக்கள், ஸோ பட்டியலின வகுப்பு மக்கள்கள் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு கணிசமான ஓட்டு வங்கியை வந்து அவர் வாங்குவார். ஸோ இதை வந்து திமுக கூட்டணிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இப்போ கருத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ vijay அவர்கள் கண்டிப்பாக திமுக வெற்றி பெறத்துக்கு வந்து வேணாலும் திமுக வந்து சில தொகுதியில் வந்து ஓட்டு குறையுது, இல்லை வந்து தோல்வி தழுவுறாங்கன்னா அதுக்கு காரணமாக வந்து vijay அவர்கள் தான் ரோல் ப்ளே பண்ணுவார்னு சொல்லி ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சில திராவிட முன்னேற்ற கழகத்தோட வரலாறுகள்னு பார்த்தோம்னாக்கா சில நெருக்கடியான காலகட்டங்கள்லாம் நாங்கள் நிறையா பார்த்துருக்குறோம். அதெல்லாம் பார்க்குறப்ப அதில் வந்து இது ஒரு சதவீதம் கூட எங்களுக்கு இதனால் ஒரு பின்னடைவு வரும்னு நாங்கள் சொல்ல முடியாது. சாதாரண சா சாமானிய மக்களோட ஒரு அடிப்படை, காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னா வீட்டில் என்ன காஃபி போடுவாங்க. காஃபி போடணும்னா கேஸு, ஏன்னா ஏழை எளிய மக்களுக்கு அடித்தட்டு மக்களுக்கு வரைக்கும் இலவச இணைப்புடன் கூடிய எரிவாயு அடுப்பை வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ கேஸ் சிலிண்டர் புழக்கத்தில் வந்து போய் காலையில் தூங்கி எழுந்துச்சு டீ போடணும்னாக்கா காஃபி போடணும்னாக்கா கேஸை பற்ற வைக்கிறப்பயே மக்களுக்கு அந்த கேஸ் சிலிண்டர் விலை ஏற்றின ஒன்றிய அரசு மேலே எவ்வளோ பெரிய வெறுப்பு வரும். இதை கொடுத்தது தலைவர் கலைஞர் அப்படிங்கிற எவ்வளவு திமுக மேலே ஒரு ஈர்ப்பு வரும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒருத்தவங்க செய்கிற வீட்டில் அதானே இப்போ ஒரு தூங்கி எழுந்தோன்னே முதல் வேலை. அடுத்தது பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சுடணும். பறந்து பறந்து சாப்பாடு சமைச்சு பண்ண முடியாதவங்களுக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க பட்டினியாக இல்லாமல் அங்கே கழக தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் காலை சிற்றுண்டி உணவு கொடுக்குறாரு. அப்போ எங்கள் மேலே எவ்வளோ பெரிய ஈர்ப்பு வரும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் மதியான சமையல் அப்படின்னு பார்த்துங்க. இது வரைக்கும் வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு இன்றைக்கி வந்து அரிசி வந்து மிக சிறப்பான தரத்தோட, அதாவது வெளிச்சந்தையில் இருக்கிற அரிசியை விட தரமான அரிசி வந்து நாங்கள் வந்து பொது விநியோக திட்டத்தில் கொடுக்குறோம். அந்த அளவுக்கு சமைக்க ஆரம்பிக்கிறப்ப அந்த அரிசி. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்க அவங்களோட உரிமை தொகை, அந்த மாதிரி உரிமை தொகைங்கிறத ஒன்று கொடுத்து அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு ஒரு மனசுக்கு நிறைவு. அது மாதிரி ஒரு ஒரு இதுலேயும் ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து
இல்லை சார், நீங்கள் இவ்வளோ சாதனைகள்லாம் சொல்கிறீங்க, ஆனால்
ச யதார்த்தத்தை சொல்கிறேன் நான். சாதாரண சாதனைகள்னு நான் இதை பட்டியல் நான் உங்கள்கிட்ட யதார்த்த வாழ்க்கையில அடுத்தடுத்த பணிகள்ங்கிறது வீட்டில் உள்ளவங்களோட பணிகள் இதுதான்.
இல்லை எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, இப்போ தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களாக இருந்தாலும் சரி, என்ன என்ன விஷயத்தை முன்வைக்கிறாங்கன்னா, இங்கே வந்து வாரிசு அரசியல் அதை முன்வைக்கிறாங்க, ஊழல் பண்ணுறாங்க இதை முன்வைக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டாஸ்மார்க்கில் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, இந்த குற்றச்சாட்டை ஆரம்ப கட்டத்துலேருந்து வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் கூடுதல் என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க பாசிசனா நீங்கள் என்ன பாயாசமா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. நீங்களும் ஒரு மறைமுகமாக அவங்க கூட ஒரு டீலிங்ல இருக்கீங்க, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு கூட. இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் முன்னெடுத்து தான் அவங்க திமுகவையே அட்டாக் பண்றாங்க.
இல்லை அவர் பாசிசமாக பாயாசமான்னு சொல்கிறப்ப வந்து அவர் அரசியலுக்கு வந்த புதுசில் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். அப்போ நீங்கள் இப்போ இவ்வளவு அதுக்கான அந்த வார்த்தைக்கு வலு சேர்க்குறீங்களே, அந்த அளவுக்கு அவருவே அவருக்கே அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள் தெரியாமல் தான் அவர் சொன்னது. அப்போ வந்து இன்னும் சொல்லப்போனால் அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணியில் இல்லை. அதனால எப்படின்னு கேட்டிங்கன்னா பிஜேபி ஒரு பார்ட்டு, ஏடிஎம்கே டிஎம்கேன்னு இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோங்கிற மாதிரியான இதில் சொல்லியிருப்பார். இப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக ஏடிஎம்கே அலைன்ஸுன்னு போயிட்டு இன்றைக்கும் போய் இதையே நீங்கள் திருப்பி சொன்னீங்கன்னா அதில் அர்த்தம் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட கேள்வி, மத்திய அரசு அதாவது ஒன்றிய அரசு எங்களுக்கு வந்து இடி எல்லாத்தையும் வச்சு நீதிமன்றங்கள் வாயிலாக தொல்லை கொடுக்குறாங்கன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ நீங்களே என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா vijay வந்து இது மாதிரி சொல்கிறாரேன்னு கேட்குறீங்க.
இல்லை அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார்ல சார், அந்த குற்றச்சாட்டை சொல்றேன்.
இல்லை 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 அதை தான் சொல்கிறேன். அப்போ அது பொய்யான குற்றச்சாட்டுங்கிறது நீங்களே முன்னாடியே சொல்லிட்டீங்களே. நீங்கள் ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்ட கேள்வியிலே சொல்லிட்டீங்க அதுக்கான பதிலை. விஜயோட கேள்விக்கு உங்கள்கிட்ட நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. அப்புறம் இதில் நான் போய் என்ன சொல்ல போகிறேன்? நீங்கள் சொல்கிறது தான் நூறு சதவீதம். அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா எங்களுக்கும் பிஜேபிக்கும் எந்த சூழ்நிலையும் நாங்கள் அவங்களோட வந்து இணங்கி சில நன்மைகளை பெறணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது வாழ்நாள் போராளியாக வாழ்ந்து மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அடிச்சுவட்டில் நடந்துகிட்டு இருக்கிறவர் தான் இன்றைக்கி தமிழக முதல்வர். இன்றைக்கி ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிட்டோம்னாக்கா இன்றைக்கி கவர்னரோட நிலைமை இன்றைக்கி அதுக்கு சட்டபூர்வமான ஒரு போராட்டத்தை நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்துருக்கிறார்ல. கவர்னரோட அதிகார உச்சவரம்பின் அளவுகோல் இவ்வளவு தான் அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் ஒரு இது பண்ணி கொடுத்துருக்கிறார்ல. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒன்றிய அரசோட இணக்கமாக போகிறோன்னு சொல்லியிருந்தா அப்போ அரசியலே அறவே தெரியல அப்படின்னு நம்ம சொல்லலாமா?
இல்லை சார், இந்த அளவுக்கு ஒரு தகுதி வாய்ந்த டிக்னிட்டி வாய்ந்த ஒரு கட்சியாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்றீங்க vijay வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பர்சன்ட் கூட அவர் அவரால் எங்களுக்கு இம்பாக்ட் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் தொடர்ச்சியாக வந்து பொது மேடைகளில் vijay அவர்களை வந்து தனிப்பட்ட வாழ்க்கையும் விமர்சித்து இன்னைக்கும் இருக்கக்கூடிய திமுகவுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறாங்க. சிட்டிங் அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவரு மேடையில் பேசும்போது பேசுறாரு. ஏன்னா இப்போ விஜயை வந்து தொடர்ச்சியாக குறி வச்சு இப்போ திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் விமர்சிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விமர்சிட்டு இருக்கும்போது இது கண்டிப்பா விஜயை பார்த்து திமுக வந்து பயப்படுறாங்க, எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சிறுபான்மையின ஓட்டுகளை வந்து இவர் கிராப் பண்ணிடுவாருன்ட்டு.
இல்லைங்க, நீங்கள் vijay பேசுகிறதே திமுகவை மட்டும்தானே பேசுகிறாப்புலன்னு சொல்கிறீங்க. இப்போ வேற யாரையும் பேசுறதுக்கு வேலை இல்லை, வாய்ப்பு இல்லை.
அவரு பிஜேபி கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு. கொள்கை எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபி,
பிஜேபி கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரே தவிர அவர்கிட்ட வந்து அவர் பிஜேபியை ஒன்றும் அட்டாக் பண்ணி வேற ஒன்றும் பெருசாக பேசலை. ஏடிஎம்கே பற்றி பேச மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்கள பற்றியெல்லாம் பேசுறதுக்கு தேவையில்லை. அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா மி ஆளுங்கட்சியாக இருக்கிற மிக பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கிற மிக பெரும்பான்மையான இடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற போகிற திமுகவை பார்த்து தான் அவர் பயப்படுறாரு.
ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக தானே விமர்சிப்பார் சார். இல்ல அவர் என்ன சொல்றேன்னா, இல்ல சார் அவர் என்ன சொல்றேன்னா திமுக வர்சஸ் தவெக தான், இங்க திமுக எதிரி கட்சினா அது தமிழக வெற்றி கழகம் தான் சொல்றாரு.
அதனால தான் அவரு எங்களையே கார்னர் பண்ணி பேசுறாரு.
அதனாலதான் நான் திமுகவை எதிர்க்கிறேன்.
ஏங்க இது மாதிரி எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சு? நீங்கள் எங்களை விட உங்களுக்கு நினைவாற்றல் கூடுதலாக இருக்கும். ஏன்னா பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதையே இப்போ சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிற நீங்கள். அதனால எத்தனை பேர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சரி, யாரை பார்த்து எதிரின்னு சொல்ல, படுத்து தூங்கிட்டு இருக்கிறவனை பார்த்து யாருமே எதிரின்னு சொல்ல மாட்டாங்கல்ல. களத்தில் நிற்கிறவங்கள தானே சொல்ல முடியும், புதுசாக வர்றவங்க.
இல்ல சார் நீங்க சொல்றீங்களா சார்? அப்படியே சார் இப்போ திமுக ஏன் விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க? நீங்க vijay ஆனா இப்போ அமைச்சர் தனி அவர் டிவிகேக்கு ஒரு அப்ரிவேஷன் சொல்றாரு, சில நடிகைகள் பேரெல்லாம் குறிப்பிட்டு சொல்றாரு. ஸோ திமுக டிக்னிட்டி வாய்ந்த கட்சின்றீங்க, முதல்வர் இந்த அளவுக்கு முன்னெடுப்பு, ஆளுநர் மேல வழக்கு போட்டு இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு தீர்ப்பெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பெல்லாம் வாங்கியிருக்கீங்க. ஆனால் இன்னைக்கும் போயிட்டு இந்த மாதிரி பொது வெளியில திமுக மேல விற்கக்கூடிய சீரியஸான குற்றச்சாட்டே இதுதான். மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து சிலர் வந்து பொது வெளியில இந்த மாதிரி விமர்சிக்கிறாங்க, அமைச்சர் பொறுப்புல இருந்து இந்த மாதிரி விமர்சிக்கலாமா? இது கட்சிக்கு கெட்ட பேர் தான். ஏன் முதல்வரே சொல்லிட்டாரு, எனக்கு வந்து காலைல எந்திரிச்சாலே என் என் நிர்வாகிகளை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, யார் எந்த பக்கம் எதுவும் கான்ட்ரவர்சியா பேசி எனக்கு என்ன ஆட்சிக்கு என்ன கெட்ட பேர் படுத்துவானோ பயமா இருக்குன்னு சொல்லி தான் அவரே சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தொடர்ச்சியா வந்து பொது வெளியில இந்த மாதிரி பேசுறது வந்து கண்டிப்பா திமுகவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்துற சூழலை தானே கொண்டு போய் விடுது.
இல்லை, ஒரு ஒரு சில இது வந்து அவங்க வந்து எந்த சூழலில் எப்படி பேசுனாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது பேசுனதுக்கு தலைவர் கலைஞர் த தளபதி அவர்கள் எந்த அளவுக்கு அழுத்தமாக அதை கண்டிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தமாக கண்டித்து பண்ணாங்க. அது தவறு, இது மாதிரி பேசக்கூடாது, இனி பொது வெளியில் இது மாதிரி யார் பேசினாலும் நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கிறதுக்காக தான், மற்றவங்களுக்கு ஒரு பயம் வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வனத்துறை அமைச்சரே இப்போ அவர் மேலேயே நடவடிக்கை எடுத்தது. அதனால் ஆமாம் எடுத்தது.
துணை பொதுச் செயலர் பதவியிலேருந்து விடுவிச்சாங்க.
அமைச்சர் பதவி அவர் வந்து ராஜினாமா பண்ணது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்க இனி இது மாதிரி பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிறது. அவரே வந்து நான் பேசுனது தவறு அப்படிங்கிற மாதிரி பண்ணி வருத்தம் தெரிவிச்சிட்டார் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு. ஆனால் அதை நான் அவர் பேசுனதை வந்து நியாயப்படுத்துறதுக்கு நான் சொல்ல, எந்த அளவுக்கு அதை கடுமையாக கண்டிக்க முடியுமோ கழகத் தலைவர் தளபதி அவர்கள் கண்டிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அதை நாங்கள் வந்து இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அது மாதிரி இனி யாரும் எந்த இதுலேயும் பேசக்கூடாது போகக்கூடாதுங்கிற மாதிரி தலைவர் ஒரு உத்தரவே இது பண்ணியிருக்கிறாங்க. அது எல்லாரும் மிக தெளிவாக இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் இனி அது மாதிரியான இது இருக்காது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி, திமுக கூட்டணி எந்த அளவுக்கு பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கும்? ஏன்னா vijay அவர்கள் சொன்னதே வந்து என்ன சொன்னார்னா, திமுகவின் கூட்டணி கணக்குகள் வந்து இதுல மைனஸ் ஆக்கப்படும் சொன்னாரு. இப்போ திமுக மேல பொதுவாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், admk bjp வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பார்த்தீங்கன்னா, அவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமே அந்த கூட்டணி தான். அந்த கூட்டணி இல்லாம திமுக சோலோவா நின்று ஜெயிக்க முடியுமா? இந்த மாதிரி கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி ஒற்றுமையா ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியா இருக்குமா?
இல்லை இல்லை, நீங்கள் கூட்டணி நான் இல்லைன்னு சொல்ல, தனியாக நிற்க முடியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் இயக்கங்களும் தனித்தனியாக தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் ரொம்ப பேர் கட்சியவே கலைச்சிட்டு போயிடுவாங்க. அன்னைக்கும் முதன்மையான இடத்துல இருக்கிறது திமுக தான். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் தொழிற்சங்க தேர்தல் நடந்துச்சு. அந்தந்த கட்சி வந்து தனித்தனியாக அவங்கவுங்களுக்கு ஒரு தொழிற்சங்கம் இருக்கும். அவங்கெல்லாம் எல்லாரும் தேர்தலை சந்திச்சாங்க. அப்போ அந்த காலகட்டத்திலேயே தொழிற்சங்க தேர்தலில் திமுக வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே திமுக தொழிற்சங்கம் தான் முதன்மை சங்கமாக வெற்றி பெற்றுச்சு. அரசோட பேச்சுவார்த்தை நடத்தணும்னா அது திமுக தொழிற்சங்கம் தான் நடத்த முடியுங்கிற மாதிரி வெற்றி பெற்றுச்சு. இது எதுக்காக ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு அரசியல் இயக்கங்கள் இது பண்ணோம்னாக்கா இந்த அது மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை வரும்னு தெரிஞ்சிருந்துச்சுனாக்கா இப்போ ஒரு சிலர் கட்சி ஆரம்பித்தவங்கெல்லாம் கூட ஆரம்பிக்காமே இருந்துட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க நிம்மதியாக. இது நீங்கள் சொல்கிறது நல்ல ஒரு கட்சிகளோட எண்ணிக்கை குறையும். அது மாதிரி தனித்தனியாக தேர்தலை சந்திக்கணும்னு முடி இப்போ இன்னைக்கு ஒரு இது வந்துட்டுனா கட்சியோட எண்ணிக்கை வெகு வெகு இதாக குறைஞ்சி போயிடும். இப்போ இருக்கிற கட்சியில் ஒன் தேர்டு கூட இருக்காது. அது மாதிரி எல்லாம் போயிடும். அப்பையும் நாங்கள் தான் முன்னாடி முன்னாடி இருப்போம். அதனால எங்களுக்கு ஒன்றும் இது இல்லை.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் சார். டெல்டா மாவட்டங்களில் திமுகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க சார்?
டெல்டா மாவட்டங்கள்ங்கிறது எப்போவுமே வந்து திமுகவுக்கு மிக பெரும்பான்மையான ஆதரவு உள்ள பகுதியாக உள்ளது தான் டெல்டா மாவட்டங்கள். விவசாயிகள் முழுமையான ஆதரவு திமுகவுக்கு இருக்கும். எந்த அளவுக்கு விவசாயிகளை உச்சத்துக்கு கொண்டு போக முடியுமோ கொண்டு போன தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கும் விவசாயிகளுக்கு தோளோடு தோள் நின்று ஒரு தோழனாய் செயல்படுபவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். அப்படி இருக்கிறப்ப டெல்டா மாவட்டம்னாலே திமுகவுக்கு ஆதரவாக இருக்கும். அதை கடந்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழை எளிய அடுத்தட்டி மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை ஒன்று ஒன்றையும் பார்த்து செய்கிற தலைவர் தளபதி அவர்கள். அதாவது கலைஞர் கனவு இல்லம், எங்கள் திரு திருவாரூர் மாவட்டத்தில் வந்து குடிசைகள் வீடுகள் மிக அதிக அளவில் உள்ளது திருவாரூர் மாவட்டம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் கனவு இல்லம் அவ்வளோ வீடு கொடுக்குறாங்க ஏழை எளிய மக்களுக்கு. பிள்ளைங்களுக்கு காலையில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சங்கடப்படக்கூடாதுங்கிறத உணர்ந்து காலை உணவு திட்டத்தை கொடுக்குறாங்க ஏழை பிள்ளைங்களுக்கு. கல்லூரியில் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அது எல்லாத்த விட பார்த்தீங்கன்னாக்கா முதல் பட்டதாரிக்கு உள்ள கல்வி கட்டணம் அத்தனையும் அரசே ஏற்கும்னு ஒரு இது பண்ணாங்களே, இல்லைன்னா காலேஜுக்கே போயிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த இலவச திருமண உதவி திட்டத்துக்கு கல்வியை ஒரு அளவுகோலாக வச்சதுனால தான் இவ்வளோ தூரம் கல்வியில் திருவாரூர் மாவட்டமும் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப டெல்டா மாவட்ட மக்கள்லாம் வந்து முழுமையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிப்பாங்க, ஆதரிப்பாங்க. ஒரு ஒரு சில இடங்களில் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் இருபத்தாறு தேர்தலில் முழுமையான வெற்றி டெல்டா மாவட்டங்கிறது கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லை.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு வருடம் தேர்தல் இருக்கு. நேரம் ஒதுக்கி பல கேள்விகள் பதிலளிச்சிங்க. உங்க நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப மிக்க மகிழ்ச்சி.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.